வணக்கம்.
ஆ வணக்கங்க ஐயா.
வணக்கங்க. Sri Guru Astro Academy and Sri Guru திருமண தகவல் மையம் ஸ்டூடியோவுக்கு வந்திருக்கக்கூடிய நமது ஐயா கேபி முறையில் சிறப்பாக பலன் சொல்லக்கூடிய இன்றைக்கி பலன் சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்கள் பாரம்பரியமாக படிச்சிருக்கீங்க, ஆனால் கேபி முறையில் தான் மிகப்பெரிய அளவில் ஜோதிடம் பார்த்துட்டு மக்களுக்கு சொல்லிட்டு இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இது என்னன்றதை கொஞ்சம் விளக்குங்க.
ரைட்டுங்கய்யா. அனைவருக்கும் வணக்கம். Sri Guru Astro Academy and Sri Guru திருமண தகவல் மையம் இந்த நிறுவனத்திற்கு என்னுடைய வணக்கங்கள். ஐயா அறிவழகன் ஐயா, உங்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பாரம்பரிய முறையை தான், எல்லாருமே ஜென்ரலாக பாரம்பரிய முறையில் தான் ஜாதகம் படிப்பாங்க.
முதல்ல படிக்கிறது
இப்போ முதல்ல படிக்கிறது எப்படி வந்து கேஜி ஒன்று அல்லது ஒன்றாம் கிளாஸ்ன்னு சொன்னோமோ அது மாதிரி படிக்க ஸ்கூலு என்ட்ரன்ஸுங்கும் போது பாரம்பரியம் தான். அதில் எந்த முறையில் வேணாலும் பலன் சொல்லலாம். அதனால் நானும் பாரம்பரியம் படித்தேன், அதில் பயணம் செய்தேன். பயணம் செய்யும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ஏன் படிக்கிறோம்? மக்களுக்கு பலன் சொல்லணும், நம்மளை தேடி வருகிறவர்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் கொடுக்கணுங்கிறது தான் ஜோதிடம். அப்படி இருக்கும்போது தடுமாற்றம் வந்தது எனக்கு. ஒரு சரியான பலனை இதுதான் பலன், இதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு முடியாமல் தடுமா தடுமாற்றம் ஏற்பட்டது. சரி, நமக்கு தான் தடுமாற்றமா? நம்மளுடைய முன்னோடிகள் இருக்காங்க இல்லையா, குருமார்கள். இன்னைக்கு லைவ்ல இருக்கிற குருமார்கள் கூட இன்னைக்கும் தடுமாறி கொண்டு இருக்கிறார்கள் என்பதில் மாற்று கருத்தை இல்லைங்கய்யா. மக்களுடைய இது நான் வந்து என்னுடைய கருத்து இல்லை, ஒரு ஜோதிடரை ஜோதிடர் குறை சொல்லி நான் பேசணும்னு அவசியம் இல்லை. மக்கள் வந்து சொல்கிறது இதுதான் சொல்கிறாங்க. என்னன்னா, இவர்கிட்ட போனேன் ஒரு பலன் சொல்கிறாரு, அவர்கிட்ட போனேன் ஒரு பலன் சொல்கிறாரு. இப்படி ஜோதிடர்களை மாற்றி மாற்றி ப கேட்டாலும் பலன்களும் மாற்றி மாற்றி தான் சொல்லப்படுகிறதே ஒழிய நிலையான ஒரே பதிலை சொல்லுவதற்கு ஜோதிடர்கள் இல்லை பாரம்பரியத்தில்ங்கிறது உணர்ந்தேன். அப்போ என்ன அது ஏன் இப்படி மாறுது அப்படிங்க, எங்கேயோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத தேடுதல் போனோம். அப்போ தேடிக்கிட்டு வரப்போது பார்த்தீங்கன்னா காலம் சென்ற கே எஸ் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் ஒரு முறையை காமிச்சிட்டு மக்களுக்கு சொல்லிட்டு போயிருக்கிறார். சரி, அது என்ன பண்ணுது, அது என்ன, அந்த முறை என்ன அப்படின்னு பார்க்கும்போது அது துல்லியம்னு சொல்கிறாங்களே, அப்படி போய் அதை பார்க்கும்போது அதில் துல்லியம் துல்லிய துல்லியத்தை நான் கண்டேன். துல்லியம் இருக்கு அப்படிங்கிறத உணர்ந்துக்கிட்டேன் நான். அதனால சரி, அதில் ஒரு பயணம் பண்ணி பலன் எடுத்தால் பலன் எடுத்தால் சரியாக வருது. சரியாக வருதுங்கிறத விட ஒரே மாதிரி இப்போ நான் கேபி கேபி முறையில் ஜாதகம் சொல்கிறேன். இதே நான் ஒரு ஜாதகம் போட்டு கொடுத்த அதே ஜாதகத்தை இன்னொரு கேபி முறையில் போ போட்டவங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு கொண்டு கொடுத்தா அதே பலன் தான் சொல்லுவாங்களுடைய மாற்று பலன் சொல்ல மாட்டார்கள்.
நம்பர் அடிப்படையில் இருக்கிறதுனால
அது ஏன்னா பேஸ் வந்து ரொம்ப சிஸ்டம் பக்கவாக இருக்குது, பக்கவாக இருக்குது. அப்போ அதனோட அதனால தான் துல்லியம் வருது. அதில் பேஸில் என்ன பிரச்சனை, பாரம்பரியத்துக்கும் இதில் என்ன பிரச்சனைன்னு வருதுன்னா, நான் வந்து இந்த பத்தாண்டு காலம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து இன்னை வரைக்கும் பார்த்தீங்கன்னா கேபியில் பயணம் பண்ணுறப்ப என்ன நடக்குதுன்னா, அதாவது லக்னம் லக்னம் லக்ன புள்ளி அப்படின்னு இன்னைக்கு பேசுகிறாங்க. முதல்ல லக்ன புள்ளியே பேச மாட்டாங்க. லக்னம் வந்து ஒரு ஜாதகம் எழுதி கொடுக்குறாங்கன்னா லக்னத்துக்கு பாதச்சாரம் எழுதுவாங்க. ஒம்பது கிரகங்களுக்கும் சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு இது எல்லாத்துக்கும் பாதச்சாரம் எழுதிட்டு கடைசியாக லக்னத்திற்கும் ஒரு பாதச்சாரம் எழுதி விடுவார்கள். இதுதான் பாரம்பரிய முறை. இப்பவும் அதான் செய்கிறாங்க, அதை மாற்றிக்கவே இல்லை. ஆனால் கிருஷ்ணமூர்த்தி பத்ததி முறையில், கேபி முறையில் பன்னெண்டு பாவங்களுக்கும் சாரம் பார்க்கப்படுகிறது. இப்ப லக்ன புள்ளி எவ்வளவு முக்கியமோ அதே போல இரண்டாம் பாவமும் முக்கியம் தானே. அங்கதானே குடும்பம், தனம், குடும்பம், வாக்கு, கல்வி, அவனுடைய பேச்சு, இன்னும் காரகங்கள் நிறைய இருக்குது. ஜென்ரலாக சொல்லுவோம் குடும்பம், தனம், கல்வின்னு சொல்லுவாங்க. பேச்சு அங்கதான் இருக்கு. இப்படி எல்லாம் அதுவும் முக்கியம் தானே.
பாவக முனையை பற்றி சொல்றீங்க.
பாவக முனை, பாவமுனை தொடர்புகள்னு சொல்லலாம். பாவமுனை தொடர்புகள் தான் இதில் வந்து கேபி மெத்தடில் ரொம்ப சீரியஸான விஷயம். அப்போ லக்ன பாவத்திற்கு மட்டுமல்ல, ரெண்டாம் பாவத்திற்கும் பாவமுனை பார்க்கப்படுகிறது, மூணாம் பாவத்துக்கும் பன்னெண்டு பாவங்களுக்கும் பாவமுனை எடுத்து பார்க்கப்படுகிறதால் அதில் துல்லியம் வருகிறது.
அதாவது இருநூத்தி முப்பத்தி ஒன்பது நட்சத்திரங்களா பிரிச்சிருக்காங்க.
பிரிக்கிறோம். அதாவது இப்ப பாரம்பரிய முறையில் ஒரு நட்சத்திரத்தை நான்கு பாகமாக பிரிக்கிறாங்க. அப்போ இருபத்தேழு நட்சத்திரத்துக்கு நூற்றி எட்டு பாகமாக பிரித்து அதை வந்து பன்னெண்டு கட்டங்களுக்கு பன்னெண்டு போது நூற்றி எட்டு ஒரு பா ஒரு கட்டத்துக்கு ஒம்பது பா பாகம் அப்படின்னு சொல்லி போட்டு முடிச்சிடுறாங்க. ஆனால் கேபி முறையில் அப்படி பிரிப்பதில்லை. சரி, நீங்கள் எப்படி பிரிக்கிறீங்க அப்படின்னு கேள்வி கேட்டீங்கன்னா, நாங்கள் ஒரு கிரகத்தை ஒம்போதாக பிரிக்கிறோம், ஒரு நட்சத்திரத்தை ஒம்போதாக பிரிக்கிறோம். அதே நாங்கள் எப்படிங்க ஒம்போதாக பிரிக்க முடியும் அப்படின்னா, நீங்கள் நாலாக பிரிக்கிறது தான் பிரச்சனை ஒழிய ஒம்போதாக பிரிக்கிறது ஈஸி. ஏன்னு எப்படி ஈஸின்னு சொல்கிறேன்னா, ஒரு நட்சத்திரத்தில் ஒம்பது நட்சத்திரம் தசையாக வைத்துக் கொண்டால் அதில் ஒம்பது புத்திகள் உள்ளது. அப்போ ஒம்பது புத்திகள்ங்கும் போது இப்போ சூரிய தசையில் ஒம்பது புத்தி என்னது? சூரிய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி, ராகு புத்தி, குரு புத்தி, சனி புத்தி, புதன் புத்தி, கேது புத்தி, சுக்கிர புத்தி, என்ன ஒன்பதா வந்துடுது. அந்த பேஸில் பிரிக்கிறோம். இங்கே யாருக்கும் எதையும் கரெக்டாக பிரிச்சிருவோம். ஒவ்வொரு அந்த பதிமூணு டிகிரி இருபது மினிட்டு ஒரு நட்சத்திரத்துக்கு பதிமூணு டிகிரி இருபது மினிட்டு, பதிமூணு டிகிரி இருபது மினிட்டை நூற்றி இருபது வருஷம் இல்லையா விஷ்ணுஸ்திரி, அதை பதிமூணு டிகிரி இருபது மினிட்டை மினிட்டு செகண்டாக மாற்றி நூற்றி இருபதால் வகுத்து ஒரு பங்கு ஒரு டிகிரிக்கு எவ்வளோன்னு பார்த்து, அப்போ கேதுக்கு எவ்வளவு, சுக்கிரனுக்கு எவ்வளவு, சூரியனுக்கு எவ்வளவு அப்படிங்கிறத பிரிப்பதால் இங்கே துல்லியமாக கணக்கெடுக்கப்படுகிறது.
அப்போ இப்போ நாலாக பிரிக்கல, ஒம்போதாக பிரிக்கிறோம். இதை தான் அவர் ச ஐயா என்ன சொன்னாங்கன்னா, கே எஸ் கிருஷ்ணமூர்த்தி சப்லாடுன்னு சொன்னார். இந்த புத்திகளை நட்சத்திரத்தை லாடு, புத்திகளை சப்லாடு. சப்லாடுன்னே பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்க ரொம்ப சீரியஸாக வராங்க, ஏதோ உலகத்தில் இல்லாத சொல்லிட்டாருன்னு. ஆனால் சப்லாடுன்னா ரொம்ப சிம்பிளுங்க ஐயா, புத்திநாதன் தாங்க ஐயா சப்லாடு. அந்தரன்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, பாரம்பரியத்தில் அந்தரன்னு சொல்கிறீங்களே, அதுதான் சப் சப்னு சொல்கிறோம், வேற ஒன்றும் இல்லை. சூட்சமாக சொல்கிறீங்களா இல்லையா? சூட்சமங்கிறது சப் சப் சப்னு சொல்கிறோம், உப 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 நட்சத்திரம்னு சொல்கிறோம்.
உப உப உப
இதில் என்ன கஷ்டம் இருக்குது? ஒரு கஷ்டம் இல்லை. இதனால் இங்கே துல்லியம் கிடைக்கிறது. இது வந்து கேபியில் உள்ள ஒரு சீரியஸான விஷயம். இன்னொன்று இன்னொன்று பார்த்தீங்கன்னா பாரம்பரியத்தையும் இதில் உள்ள என்ன கேபியில் உள்ள வித்தியாசம்னா, ஒரு பாவம் ஒரு பாவம் அதற்கு முந்தைய பாவம், அதாவது இப்போ மூணாம் பாவம் இருக்குன்னா அதுக்கு அடுத்த பாவம் இருக்கு இல்லைங்களா, நாலாம் பாவத்துக்கு அது மூணாம் பாவம் பன்னெண்டு தானே.
ஆமா
அப்போ பன்னெண்டாம் பாவம் என்பது அதை கெடுக்கும்.
ஆமா
அப்போ இது ஒரு பெரிய ரூலுங்கய்யா, சாதாரண விஷயம் இல்லை, மிகப்பெரிய ரூலு. அப்போ ஒரு பாவம் அதுக்கு அடுத்த பாவத்தை என்ன செய்துன்னு கேட்கும். ஏன்னா அந்த பாவத்துக்கு இது பன்னெண்டாம் பாவம் தடை பண்ணும், செயல்பட விடாம செயல்பட விடாமல் அதை ஸ்தம்பிக்க வைக்கும்.
தடை பண்ணுது எங்க
மூணாம் பாவம் நாலாம் பாவத்தை கெடுக்கும், நாலாம் பாவம் அஞ்சாம் பாவத்தை கெடுக்கும், அஞ்சாம் பாவம் ஆறாம் பாவத்தை கெடுக்கும். இப்படி வந்து சிஸ்டமேட்டிக் பண்ணியிருக்காங்க. இது தப்புல. இதை இதை கிளாரிட்டியாக பாரம்பரியத்தில் சொல்லித்தரப்படவில்லை. இப்போ ஏழாம் பாவம்ங்கிறது உங்களுக்கு தெரியும், பெண்ணுக்கு கணவன், கணவனுக்கு மனைவி. அப்போ ஏழாம் பாவம் திருமணத்தை பார்க்குறீங்க. ஆறாம் பாவம் வலுவாக இருந்து விட்டால், வலுவா ஆறாம் பாவம் வேலை செஞ்சா ஏழாம் பாவம் சீக்கிரம் கல்யாணம் நடக்காதீங்க. அப்ப ஏ ஆறாம் பாவம் என்பது அந்த ஒரு பாவம் மட்டும் இல்லை, ஆறாம் பாவத்தினுடைய திரிகோண பாவம்னு இருக்கு. ரெண்டு ஆறு பத்து, ரெண்டு ஆறு பத்து நல்லா வலுவா இருந்துச்சுன்னா அது என்ன பண்ணிடும்?
ஏழு மூணு பதினொன்று
பாருன்னா கெடு தடை பண்ணிடும். அப்ப வெரி சிம்பிளா லாஜிக்கு கொடுத்துருக்காங்க, வெரி சிம்பிளா லாஜிக் கொடுக்குறாங்க.
இது இங்க உடல்
அதோட சேர்ந்துக்கிட்டு எட்டு பன்னெண்டு சேர்ந்ததுன்னு வச்சுங்க, அது லக்கணத்துக்கு பாதகத்தை செய்யக்கூடியது எட்டு பன்னெண்டு. அதுவும் ரெண்டாறு பத்தோட சேர்ந்துச்சுன்னா அவ்வளோதான், கதை முடிஞ்சுது. பார்த்து அடுத்த செகண்ட் பலன் சொல்றாங்க, அவ்வளவு துல்லியமாக இருக்கிறது. இன்னொரு விஷயம் இன்னொரு விஷயம் இன்னொரு விஷயம் என்னன்னா, இதில் வந்து பன்னெண்டு பாவங்கள் இருக்கு இல்லைங்களா? பன்னெண்டு பாவங்கள் ஒற்றைப்படை பாவங்கள், இரட்டைப்படை பாவங்கள்னு பேசிக்கலாக பிரிச்சிடுறாங்க. ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று ஒற்றைப்படை பாவங்கள். அது பிரிக்கிறதால உயிர் பாவங்கள் அல்லது இயற்கை பாவங்கள் என்று சொல்லப்படுகிறது. கே இந்த சிஸ்டத்தில், கேபி சிஸ்டத்தில் ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டுங்கிறது பொருள் பாவங்களாக சொல்லப்படுகிறது. கிளாரிட்டி, பக்கா கிளாரிட்டிங்க. இதில் எந்த இதை இதுவும் உங்களுக்கு ஒரு தடவை கேபி படிச்சாங்கன்னா மாறவே மாட்டாங்க. அப்போ ஒரு திருமணம் அகம் புறம், ஒற்றைப்படை பாவங்கள் என்ன அகம், இரட்டைப்படை பாவங்கள்னா புறம். இப்போ உங்களுக்கு என்ன வேணும்? நம்மளுடைய வாழ்க்கை முறை என்பது, நம்முடைய வாழ்க்கை முறை ஒவ்வொரு மனிதருக்கும், உலகில் உள்ள அத்தனை பேருக்கும் அகம் புறமாக தான் வாழ்கிறார்கள். அகமும் வேணும், புறமும் வேணும். அக வாழ்க்கையும் இருக்கணும், புற வாழ்க்கையும் இருக்கணும். அகம் வலுத்துச்சுன்னா அவனுக்கு பொருள் கிடைக்காது, புறம் வலுத்தா அகம் கிடைக்காது. ஏகப்பட்ட சொத்து சேர்ப்பான், வீடு கட்டுவான், என்னென்னமோ பண்ணிட்டு இருப்பான், கல்யாணம் ஆகாது, குழந்தை இல்லாமல் இருப்பான். இங்கே ஏகப்பட்ட குழந்தைகளை பெற்றுக்கிட்டு நல்லா இருப்பான், அவனுக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கும். இதற்கு உதாரணம் சொல்றேன்னா குசேலர். குசேலர் யார்? யார் அவரு? கிருஷ்ண பரமாத்மனுடைய நண்பர்.
நண்பர் இருபத்தி ஆறு குழந்தைகளுக்கு
எத்தனை குழந்தை? இருபத்தாறு குழந்தைய பெற்றுட்டு அவரு சோறு இல்லாமல் கிடக்குது அந்த குழந்தைங்கள்லாம். அப்ப கிருஷ்ண பரமாத்மா யாரு? அரசன். அரசனா வாழ்றான், அவனுக்கு குழந்தை உண்டா? கிருஷ்ண அவர் குழந்தை இல்லை. ஏன்னா அங்க என்ன வளர்த்துச்சு? அங்க பொருளாதாரம் வளர்த்து விட்டது, நாடு, அரசன், அந்த அளவு சொத்து இதெல்லாம் இருக்குது. அவருக்கு என்ன கிடைக்கல? நாலாம் பாவம் வலுவாக ஆனதால் ஐந்தாம் பாவம் அவுட் ஆயிடுச்சு. இங்கே ஐந்தாம் பாவம் சிறப்பாக ஒற்றைப்படை பாவங்கள் சிறப்பாக இருந்ததால் ஏகப்பட்ட குழந்தைகளை பெற்றுட்டு சோறு போட முடியாமல். இவ்வளவு தாங்க லாஜிக்கு. இதை இந்த கிளாரிட்டியை கொடுப்பது கேபி.
அகத்தினையும் புறத்தினையும் அருமையா சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்கய்யா. அதனால ரொம்ப கிளாரிட்டியா இருக்குதுங்க, கிளாரிட்டியா இருக்குது. இப்ப நாலாம் பாவம்ங்கிறது கணம், வெயிட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அசையாத பொருள் எல்லாம் நாலாம் பாவம். ஒரு ஆள் குண்டா இருக்கான்னு வச்சுங்க, டாக்டர் போய் என்ன சொல்றாரு? அவர் குண்டா இருக்கிறவரை நீங்கள் வந்து வெயிட்டை குறைக்கணுங்க, வெயிட்டை குறைச்சாதாங்க உடம்பு நல்லதுன்றாரு. அப்போ எப்படி குறைக்க முடியும்? அவர் டாக்டர் மருந்து சொல்லுவார், வாக்கிங் போகணும்னு சொல்லுவார். நான் ஜோதிட ரீதியாக நான் சொல்கிறேங்கய்யா, வெயிட்டு குறைக்கிறதுக்கு வாக்கிங் மூணாம் பாவத்தை ஆக்டிவேட் பண்ணுங்க. மூணாம் பாவத்தில் தாங்க வாக்கிங் இருக்கு. வாக்கிங், ஜாக்கிங், யோகாசனம். யோகாசனம் மூணாம் பாவம். கையை காலை மடக்கிறது, அவனால் மடக்க முடியுமா? நாலாம் பாவம் வலுத்துச்சுன்னா மடக்க முடியாது, உட்காந்தா ஏந்திரிக்க முடியாது, வளைய மாட்டான், நெளிய மாட்டான், அப்படியே போவான், அப்படியே வருவான்.
உட்கார்ந்து எந்திரிக்க முடியாது.
அது நாலாம் பாவம். கையை காலை வளைச்சி யோகாசனம் செய்கிறாங்க, அத்தனை பேரும் பாருங்க சிலிமா இருப்பாங்க, வத்தலா இருப்பாங்க. அவங்க மூணாம் பாவத்தை ஆக்டிவேட் பண்ணுறாங்க. அப்போ எந்த பாவம் எந்த பாவம் வலுத்தாலும் வலுத்தாலும் அடுத்த அடுத்த பாவத்தை க்ளோஸ் பண்ணும். இதில் வேற எதுவும் உங்களுக்கு இன்னும் கிளாரிட்டியாக வேணா வேற எதுவும் கேள்வி கேட்கணும்னா கேளுங்கய்யா.
ஐயா ரொம்ப சிறப்பாக பதில் சொன்னார். அதாவது இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை பார்வை எடுக்கும்போது இதில் இரநூத்தி முப்பத்தொம்போது நட்சத்திரமாக சொல்லியிருக்காரு. சங்க காலத்தில் சொல்லப்பட்டு அகத்தினையும் புறத்தினையும் மிக அருமையாக சொல்லிட்டாரு. இந்த பாரம்பரிய அல்லது இந்த கேபியில் நம்மளுடைய சங்க காலம் வரைக்கும் கொண்டு போயிட்டார். நன்றி, வணக்கம்.